என்னை பின்னாடி என்னை தள்ளி திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலைவர் தளபதியினுடைய ஆட்சியினுடைய சாதனை மலரை புதுக்கோட்டை மாவட்டத்திலே இந்த நாலு ஆண்டுகளிலே பல்வேறு திட்டப்பணிகளை புதிதாக கொண்டு வந்திருப்பதை குறிப்பிட்டு இந்த சாதனை மலர் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது குறிப்பிட்டு சொல்லப்போடுமையானால் இந்த நான்கு ஆண்டுகளிலே புதுக்கோட்டை மாவட்டம் அடைந்திருக்கிற முன்னேற்றம் கல்வியிலே என்று எடுத்துக்கொண்டாலும் சரி அல்லது வேலைவாய்ப்பு சாலை வசதி குடி வசதி இப்படி அனைத்து துறைகளிலும் பல்வேறு வளர்ச்சியை பெற்றிருக்கிற மாவட்டம்தான் நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டம் அதனை எல்லாம் இங்கே தொகுப்பு புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய நாலாண்டு சாதனை மலரை தொடரட்டும் நாலா நம்முடைய தலைவர் நாடு கூட்டும் நான்காண்டு தொடர் எட்டு பல என்கின்ற இந்த சாதனை மலர் இன்றைக்கு வெளியிட ஏன்னா தொடர்ச்சியாக நம்ம நாலாண்டு சாதனை மலர் வெளியிடறா அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்து பயணம் ஏற்படுறாரு எந்த ஒரு திட்டத்தையுமே இந்த நாலாண்டு காலத்தில் கொண்டு வரல நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை மட்டும்தான் தொடங்கிட்டு இருக்கோம் பல திட்டங்களை முடக்கி வச்சிருக்காங்க அப்படின்னா வந்து விமர்சனம் பண்ணுறாரு எடப்பாடி பழனிசாமி வேதனை மலர் தான் சாதனை மலர் வெளியிட முடியாது இன்று சொல்லக்கூடாமையானால் நாங்கள் கொண்டு வந்திருக்கிற அத்தனை திட்டங்களும் புதிய திட்டங்கள் இதில் ஏதாவது ஒன்றுக்காவது அவர் பிள்ளையார் சொல்லி போட்டிருந்தால் கூட உரிமை கொண்டாடுவது நாங்கள் கொண்டு வந்திருக்கிற அனைத்து மக்கள் நல்வாழ்வு திட்டங்களும் புதிய திட்டங்கள் எங்கள் தலைவர் தளபதியினுடைய சிந்தனையிலே உதித்த திட்டங்கள் எனவே இதுக்கு அவருக்கு உரிமை கொண்டாட முடியாத காரணத்தாலே எங்களுடைய ஆட்சியை கொண்டு வந்த திட்டங்களை கிடப்பிலை போட்டு விட்டார்கள் என்று சொல்லுகிறாரே தவிர நாங்கள் கொண்டு வந்திருக்கிற திட்டங்களுக்கு இணையாக எந்த திட்டத்தையும் அவர் கொண்டு வரவில்லை அதை தொடங்குவதற்கான ஆயத்தங்களை கூட அவர் செய்யவில்லை தேமுதிகளுக்கான வாய்ப்பு இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான் எப்போதும் கூட்டணியை பற்றி ஆரம்பத்திலேயே எதுவும் சொல்லிவிட முடியாது எதை முடிவு செய்கின்ற உரிமை எங்களுடைய தலைவர் தளபதி ஒருவருக்கு மட்டும்தான் உண்டு அவர் எதை பற்றியும் உரிய நேரத்தில் முடிவு செய்து அறிவித்தார் அகாமேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் பாமக தலைவர் ராமதாசன் மூணு கட்சியையும் கூட்டணிக்குள்ளே அகாமேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கார் அது அந்த கணக்குகள்லாம் எங்களுடைய தலைவருக்கு தெரியும் எங்களுக்கு அந்த கணக்குகள் தெரியாது ஆனால் அந்த கணக்கு எப்படியெல்லாம் எந்த கணக்கை போட்டால் வெற்றி பெற முடிவு என்ற கணக்கு தெரிந்தவர் எங்களுடைய மாநில தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எனவே அவர் போறுகிற கணக்கு தப்பு கணக்காக இருக்காது வெற்றி கணக்காக இருக்கா சீட்டு அதிக சீட்டு மூணு வந்து நம்ம வந்தா அது வரவே வந்தால் அப்பொழுது அதை பற்றியெல்லாம் பேசிக்கொள்ளலாம் அதற்கான வழியை எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் வைத்திருப்பார்கள் இப்பொழுது மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான் நடக்கும் இப்பொழுதுமே எங்களை பொறுத்தவரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்ச கணக்கு அது ஆனால் எங்களுடைய தலைவருக்கு தெரிஞ்ச கணக்கு வேலையாக இருக்கலாம் அந்த கணக்குத்தான் வேண்டும் எடப்பாடி பழனிசாமி ஒரு அரசியல் தலைவருடைய உடல்நலத்தை பற்றி அபாண்டமாக குற்றச்சாட்டு கொள்வது போன்ற ஒரு மட்டரகமான செயல் உலகத்திலேயே கிடையாது அதை இன்றைக்கு எடப்பாடியை பழனிசாமி செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் தோல்வி என்பது அவர் கண்ணுக்கு இன்றைக்கு தெரிந்து கொண்டிருக்கிறது எனவே தோல்வியை பார்க்கின்ற காரணத்தாலே கண்ணா பின்னா என்று பேசுகிறார் அவர் தன்னை மறந்து பேசுகிறார் கத்துகிறார் உலகுகிறார் இதற்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லி கொண்டிருக்கொண்டார் நலம் காக்கும் ஸ்டாலின் உங்களுடைய திட்டம் ஐம்பது மாதம் கழிச்சு இப்பதான் முதல்வருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணார் எடப்பாடி ஒவ்வொரு திட்டத்திலையும் ஒவ்வொரு குறிப்பிட்ட தான் கொண்டு வர முடியும் அது போல இப்பொழுது வந்து ஏற்கனவே நலம் காலத்து திட்டம் இருந்தது அது வந்து ஏற்கனவே வறுமன் காக்கும் திட்டமாக இருந்தது நலன் தாக்கும் மாறியது இன்றைக்கு இன்றைக்கு மக்களுடைய நலனிலே அக்கறை எடுத்துக்கொண்டு உயர் சிகிச்சைக்காக இந்த திட்டம் கொண்டு வரப்படும் ஏற்கனவே அடிப்படை வடுமன் காப்பம் என்பது அடிப்படை நோய் ஏதாவது இருக்கிறதா என்று கருந்தறிவதற்கு இது இன்றைக்கு உயர் சிகிச்சைக்காக பதினேழு வகையான உயர் சிகிச்சைக்கான மருத்துவர்கள் அங்கே கொண்டு வரப்படுகிறார்கள் கிராம மக்களுக்கு பெரும் பேருதவியாக இந்த திட்டம் அமைந்திருக்கிறது அதை கண்ணால் கண்டவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் நிச்சயமாக இந்த திட்டம் மிகச்சிறந்த தகுந்த ஒரு இரண்டு முறை ஓபிஎஸ் வந்து அனுமதி கேட்டோம் முதல்வர் பிரதமர் வந்து மறுத்த நிலையில ஒரு மாநில தலைவர் நயனா நாய் நான் என்ன ஓபிஎஸ் சொல்லிருந்தா நான் டேட்டு வாங்கி கொடுத்திருப்பேன் தயவு மனு கேட்கிறாரு சொல்றாரு அதை எப்படி பாக்குறீங்க அவங்க கட்சியில வந்து பிரதமர் மோடியை விட நயனா நாய் அதிக அதிகாரம் இருக்கிறது என்று பாஜக விட வெளியே வந்த பாக்குறீங்க

ரெண்டு நாள் எங்களுடைய அட்வொகேட் ஜெனரல் அவருக்கான விளக்கத்தை சொல்லுங்கள் ஏன்னா பாஜக வந்து மதவாத கட்சின்னு அவதூறு பரப்புறாங்க இன்னைக்கு வந்து அதிமுக பாஜகவுடன் சேர்ந்ததோ அன்னைக்கு வந்து திமுக வீச்சை கேட்டுக்கு பாஜக ம மதவாத கட்சின்னு அவதூட வந்து திட்டமிட்டு பரப்புறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு எடப்பாடி பழனிசாமி பாரதிய கட்சி மதவாத கட்சி அல்ல என்று ஏற்றுக்கோக்காது எனால் போல ஒரு புரோகம் ஒன்றுமே கிடையாது அவர் கூட்டணி வேண்டுமென்றால் வைத்துக் கொள்ளலாமே தவிர

அவர் வந்து ஏற்கனவே பிஜேபியோட கூட்டத்தில் இருக்கும் திமுக அரசியல் வாழ்க்கைக்கு யாருடைய அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று போக போக தெரியுமே தவிர திடீர்னு இன்னைக்கு ஒரு தோசியம் சொல்ல முடியாது அரசியல் வாழ்க்கை ஒரு சம்பவத்திலே ஒரு உச்சத்துக்கு கூட செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் நிலைத்து சரியாக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் எங்களுடைய தலைவர் தளபதி அதுதான் நான் சொல்லுது இந்த வாக்காளர் பட்டியல் பழனிசாமி வந்து பேசும்போது உங்க மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து வச்சு பேசினாரு ஒரு தீர்த்தனமான விமர்சனங்கள் வச்சாங்க வச்சாங்க நிலையில வந்து நம்ம அதை வந்து எப்படி எதிர்கொள்ள போகும் ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மறுபடியும் கேம்பெயின் நடத்தி நீங்க எப்படி எழுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி சொன்னது கூட அப்பட்டமான பொய் என்பதை நிரூபித்து திராவிட முன்னேற்றக் கழகம் மிகப்பெரிய வெற்றியை அந்த தொகுதியிலே பெறும் அதற்கான அடிப்ப அடித்தளங்கள் சிறப்பாக அமைக்கப்பட்டு வருகின்றன மக்களுக்கு நாங்கள் செய்ததைப் போல திரும்பியும் கூறியில் வேறு யாரும் செய்யலை எடப்பாடி பழனிசாமியோ வேறு யாரோ இன்னென்ன திட்டங்களை நான் கொண்டு வந்தேன் இவர் கொண்டு வரவில்லை என்று சொல்லியிருந்தால் அதற்கு நான் பதில் சொல்லலாம் எதையுமே கொண்டு வராது எடப்பாடி பழனிசாமிக்கு நான் ஏன் பதில் சொல்லணும் நான் என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறேன் என்பது என்னுடைய தேர்தல் பரப்புறையிலே எங்களுடைய தலைவர் அனுமதித்தால் என்னுடைய தேர்தல் குறிப்பான கலப்புரைகளை சொல்லலாம் இந்த தமிழ்நாடு வாக்காளர் பட்டியல வெளிமாநிலத்தவர் வந்து அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் போயிட்டு இருக்கு அதிகாரம் சென்றவங்க ஒரு ஏழு லட்சம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அதை வந்து தேர்தல் ஆணையத்துல அதற்கான தகுந்த முறையீடுகளை நாங்கள் எடுத்து வைப்போம் யாரும் எங்க வாக்களிக்க வேண்டும் என்ற உரிமைகளும் இருக்கின்றன எனவே இதற்காண்டி வாக்காளர்களை இறக்குமதி செய்திருப்பதை நிச்சயமாக தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டது இது போன்ற அதிகாரம்

எல்லாம் வருது அந்த ஆதார் இல்லாதவங்க இல்லாதவங்கெல்லாம் வந்து வந்திருக்காங்கன்னு வருது அப்புறம் சிலருந்த ஐடியே இல்லை ஆதார் கார்டை வச்சு ஓட்டு போடாமல் இருந்து இப்படி பல்வேறு குலப்படைகள் பீகார்ல வருங்க கேட்கறது பீகார் மாநிலத்திலிருந்து இடம்பெயர்ந்து இங்கே வந்திருக்கக்கூடிய ஒரு ஏழு பேரு அவங்களுக்கு இங்கே வாக்குரிமை கொடுத்தால் என்ன ஆகும் இருந்து தமிழ்நாட்டு வாக்காளர்களுடைய மனநிலை வேறு பீகார் மாநில வாக்காளர்களுடைய மனநிலை வேறாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து எனவே அதை பற்றி அந்த நேரத்தில் என்னுடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் ஆணையத்து கட்சி கொண்டு சொன்னாங்க எடப்பாடி பேசும்போது பேசும் வந்து கனிம வளத்துல இருக்கீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நாங்க தான் ஆசிக்கிறோம் கவனமா செய்யும்போது நிச்சயமாக கவனமாக செயல்படுவோம் எங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கு எதிரையும் மாற்றிக்கவும் மாட்டோம் தப்பு பண்ணவும் மாட்டோம்